அண்மையில் பெங்களூரில் வந்து ஆர்சிபி வெற்றி பெற்றதுக்காக மக்கள் திரள் அந்த பேரணியில் 11 பேர் செத்து போனாங்க. அதுலேயும் நம்ம பார்த்தோம்னா கூட்ட நெரிசல் என்கிற அடிப்படையில் அப்படியே தடுமாறி விழுந்து அமுக்கி மிதித்து செத்து போனாங்க. தவெக கூட்டத்தில் அப்படி ஒரு நிலைமை இருந்ததா? இந்த கேள்வி நான் சிபிஐக்கு வேண்டுகோளாக வைக்கிறேன். எந்த இடத்துலையாவது அதிமிகு கூட்டங்கள் கூடி அது தள்ளாடி ஏதோ ஒரு காரணத்திற்காக மக்களெல்லாம் சரிந்து, சரிந்தது மேல் சரிந்து, அதற்கு மேல் மக்கள் தப்பித்து ஓடுகிற நிகழ்வு ஏற்பட்டு 41 உயிர்கள் பலியாகி இருக்கிறதா என்பதை விசாரிக்க வேண்டும். எடப்பாடியார் நேற்றைய தினம் கேள்வி வைத்திருக்கிறார். என்ன கேள்வி வைத்தார்? 41 உயிர் பலியாவதற்கு பின்னணி காரணம் தேவை என்று சொல்கிறார். இதுதான் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். ஆனால் இந்த விஷயத்தில் இப்போ நான் சில நுணுக்கமான விடயங்களை பேச வேண்டிய இடத்திற்கு நாம் வந்திருக்கிறோம் என்று நினைக்க வேண்டாம். ஆலோசனைகளோ அறிவுரைகளோ சொல்லுகிற இடத்தில் நாம் இல்லை. எழுகிற சந்தேகங்களை சிபிஐக்கு நாம் கொடுக்க விரும்புகிறோம். senthil balaji படம் பொறித்த தண்ணீர் பாட்டில் எப்படி உள்ளே வந்தது? அதற்கு என்ன பதில்? அந்த தண்ணீர் பாட்டிலை சோதிக்க வேண்டும். முதல் கேள்வி.
அதில் என்ன சோதிக்கிறதுக்கு இருக்கு? எப்படி வந்ததுன்றதுல சோதனையா, இல்லை இந்த பாட்டில் இருக்க தண்ணீரை சோதனை செய்யணுமா?
எப்படி வந்ததும் என்பதற்கும் சோதனை வேண்டும். அந்த பாட்டிலில் இருக்கிறது தண்ணீர் தானா, தண்ணீருக்குள் வேற ஏதாவது கலந்திருக்கிறதா என்பதையும் சோதிக்க வேண்டும்.